வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் நான். அது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். நாங்களும் படித்து படித்து சொன்னோம். நாங்களும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே இந்த யூடியூப்பில் இருக்கிற எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, தகுதிக்கு மீறிய, அதாவது வரம்புக்கு மீறிய செயல்களில் ஈடுபடாதீங்க, உங்களுக்கும் சுகையிலுக்கும் ஒத்து வராது, உங்களுக்கு குடும்பம் இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க, பேரங்க இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருங்கன்னு சொல்லி பல பேர் அட்வைஸ் சொன்னோம். வேணாம், இந்த மாதிரி பண்ணாத, இது நல்லதுக்கு இல்லைன்னா சொல்லி பார்த்தோம். அதையும் மீறி இவங்க வந்து காதல் களியாட்டத்துலேயும் என்னவனே மன்னவனே தென்னவனேன்னு சொல்லி வீடியோ போட்டாங்க, வச்சாங்க, காதல் பண்ணாங்க, ரொமான்ஸ் பண்ணாங்க, எல்லாமே நடந்துச்சு. எல்லாமே என் கண் முன்னாலே நடந்துச்சு. தடுத்து நிறுத்தி பார்த்தே முடியலை. இப்போ கடைசி கட்டமாக உண்மையை வந்து அம்பலத்துக்கு வந்து விட்டது. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்குங்கிற மாதிரி அவன் ஒரு நல்லவன் கிடையாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவன் வந்து இந்த மீடியாவுக்கு வந்தது 4 பேரை வந்து பார்க்க பழக, உன்னைய வந்து ஒரு பகடக்காயை வச்சு எல்லாம் நடத்தினாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அதை எல்லாரும் வந்து ஓப்பனாக உடச்சி விட்டாங்க. சரி, அப்படியும் வந்து நீ திருந்தின மாதிரி இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ அவன் எங்கேயும் போகல, இங்கே தான் இந்த படுத்துக்கிட்டு தான் இருக்கிறா.
ம்.
நைட்டு 9 மணி லைவில் கூட 9 மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னவனே எங்கே சென்றாய், உன் அன்புக்காக ஏங்கியவளை ஏமாற்றி சென்று விட்டாயே, என்னை ஏமாற்ற உனக்கு எப்படி மனது வந்தது, என் இதயம் காயப்பட்டு கிடக்கிறது, வாழ்வு தாழ்வு என்னோடு நிறுத்திவிடு, நானும் நிறுத்தி விடுகிறேன், உங்கள் வாப்பா பார்க்குற பொண்ணை பார்த்து நீங்கள் எங்கேயோ சந்தோஷமாக இருங்க, இந்த யூடியூப்பு வேணாம், மீடியாவும் வேண்டாம், அன்பு இடியாப்பம். நான் சொன்னேன்னா இடியாப்பக்காரன் வருவேன்ட்டு
சரி, நீங்க படிச்சது படிக்க முழுசா படிங்க.
இந்தா வர்றேன். போட்டாவை போட்டு எந்த அசிங்கமும் படுத்த வேண்டாம், அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, புரிந்து கொள்ளுங்கள் என் உறவுகளே.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
இந்த அம்மா இன்னும் வந்து காதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுல, நீ என்ன பண்ண வேண்டிய விஷயம் என்னங்கிறதுக்கு வருவோம். நடந்ததை நடப்ப விட்டுருவோம். இன்னுமே இந்த காதல் ஃபீலிங்கில் உட்காந்துக்கிட்டு அழுகிறது. நான் கூட நேற்று அழுது வீடியோ போட்டு லைவை வந்து போட்டு எல்லாம் மாமா என்னான்னு பாருங்கள், அங்கே அத்தை வந்து பாவம் அழுதுகிட்டு ரொம்ப கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்ணீர் கடலில் மதுரையே மிதக்குதுன்னாங்க. சரின்னு சொல்லி என்னான்னு நான் உள்ளே வந்து பார்த்தா என்னன்னு பார்த்தா சுகைலுக்காக அழுதுகிட்டு இருக்காங்க.
ம். எல்லாம் உங்களை மாதிரியே நக்கல் பிடிச்சவங்களா இருக்காங்க.
அதை நானும் பார்த்து ஆறுதல் சொன்னேன். ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லை, அந்த 7 நாட்கள்னு ஒரு படம், பாக்கியராஜ் படம். எந்த காதலி நின்ற மனைவி ஆகலாம், பச்சே நின்ற மனைவி என்ற காதலியாக முடியாது அப்படிங்கிற கதையை நானும் வந்து சரி இவர்களுக்கு ஏதாவது ஒரு சமாதான புறாவை பறக்க விட்டு சேர்த்து வச்சிடலான்னு கூட ஒரு பிளான் பண்ணேன். ஆனால் அவன் ஒரு 1ஆம் நம்பர் பிராடு பையன், நல்லா தெரிஞ்சு போச்சு.
இங்க இருங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஃப்ராடுலாம் சொல்லவே கூடாது.
பிராடுன்னு தான் சொல்லுவானுங்க. இந்த வர்ற சரி, அவன் பிராடோ நல்லவனோ, அவன் பிராடோ நல்லவனோ அது எனக்கு தேவை கிடையாதுங்க.
கம்முன்னு இருந்துரு. உங்க பக்கத்துல ஒருத்தி பணத்துக்காக இருக்கா பாருங்க, பிரார்த்தனா, அவளை பேசுங்க. ஆ ஆ
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இருக்க வேண்டிய காரணம் என்னவா இருந்துச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
ஆ
சுகைலுங்கிற பிரச்சனை வந்ததுனால அவனுக்காக 2000 சப்ஸ்கிரைபர்.
அது நீங்க போட்டு கொடுத்ததுனால.
இந்த பேச்சு நீ ஊடால பேசக்கூடாது. நான் பேசுனதுக்கப்புறம் நீ வேணால் தனியாக வீடியோ பேசிக்க, என்னைய பேச விடு, அவ்வளோதான் சொல்லுவேன் நான் உங்ககிட்ட வந்ததே வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு தெளிவு காண்றதுக்கு ஒரு தீர்வுக்காக தான் வந்தேன்.
ஆ தனியா சரி, அப்ப நீங்களா பேசிக்கங்க, என்னை கூப்பிடாது. சரி,
இப்போ நடக்கிறத நான் சொல்கிறேன். சுகைலுன்னு சொல்லி அவனுக்கு 2000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு கேக்கு வெட்டின பிரச்சனையினால தான், அதுலேயும் என் பேரனை கூப்பிட்டு வந்து வெட்டினதுனால, சம்மந்தக்காரமாக கூப்பிட்டு வந்து வெட்டினதுனால என் மையன் வீட்டை விட்டு பற்றி விட்டான். நல்லா கேட்டுக்கங்க. அதுக்கப்புறம் இவங்க பாண்டிச்சேரிக்கு போனாங்க, வந்தாங்க. திருப்பி என் மையன் வீட்டுக்குள்ளே ஏற்றலை. எங்கள் அம்மா வீட்டில் நான் அடைக்கலம் கொடுத்தேன். இங்கே தான் இருக்கிறாங்க ஒரு வாரம் 10 நாளாக. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்ன சொல்ல வர்றேன், கரண்ட் சுச்சுவேஷன், சுகைலுங்கிறவன் உன்னை விட்டு விலகிட்டான். நேற்று அவனுடைய உண்மையான சுயரூபம் தெரிஞ்சு போச்சு. ஆக இனி அவன் உன் வாழ்க்கையில் வரமாட்டான், நீயும் அவன் வாழ்க்கைக்கு போக வேணாம். என் மகன்கிட்ட நானே பேசுகிறேன், தம்பி இந்த மாதிரி வந்து பிரச்சனை முடிஞ்சு போச்சுடா, திருப்பி வந்து அம்மா வந்து நம்ம வீட்டுக்கே வரும், நீ அம்மாவை வச்சு பார்த்துக்க, இங்கே இருக்கட்டும், பழைய மாதிரி அம்மா வீடியோக்கெல்லாம் போடும், அந்த சுகைலுங்கிற நபரை பற்றி பேசாது, இதோட நிப்பாட்டிடும். நீ வந்து அம்மாவை எப்பயும் போல வச்சுக்க. ஏன்னா எனக்கு இதனால் என்ன ஆகுதுன்னா, தினம் வந்து இங்கே லைவ் போடுறதுக்கு கெட்டு போகுது. எங்கள் அம்மா வீட்டில் வந்து ஒன்று பொருளை வாங்கி கொடுக்குறேன், சமைச்சு போடு, இல்லை நீயே சாப்பிட்டுக்கனாலும் அதுவும் கேட்க மாட்டேங்கிற, தனி வீடு வேணுங்கிற.
எனக்கு வீடு பார்த்து கொடுங்கன்ட்டு இப்போவும் அதான் சொல்றேன்.
இப்போ தான் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல.
எனக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா அதெல்லாம் இல்லை.
சுகைல் பிரச்சனைனால தானே அவன் வீட்டை விட்டு பத்துனா.
அந்த அந்த
இப்போ இனிமேல் சுகைலுங்கிறதே உன் வாழ்க்கையில் வரமாட்டான்ல.
எனக்கு சுகைல் வர்றாரு வரலன்றதெல்லாம் எனக்கு இல்லை. எனக்குன்னு ஃப்ரீடம் வேணும். நீங்க எப்படி ஃப்ரீடம்னு போய் ஒருத்திட்ட மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்ன ஃப்ரீடம்? டேய், இது என்னடா கணக்கு?
எனக்கு வீடு வேணும், அவ்வளோதான்.
நான் எப்படி வீடு
நீங்க இப்போ பார்க்கலாம் தெரியுதா, நான் கிளம்பிடுவேன், அவ்வளோதான்.
எங்கே கிளம்புவ?
நான் எங்கே வேணாலும் போவேன்.
சரி, இப்போதான் உனக்கு பிரச்சனை இல்லைல்லப்பா.
வேணாம், என்னை வீடியோ போடக்கூடாதுங்கிறியா?
முதல்ல அவன் யாரு வீடியோலாம் அவன் போடக்கூடாதுன்னு சொல்லலை, குறிப்பிட்டு அந்த நபர் பேரை சொல்லி வீடியோ போடாதீங்க, லவ் பண்ணாதீங்க, புச்சி குட்டி லவ் யூன்லாம் பேசாதீங்கிறதான் அவனுடைய கருத்து.
நான் உட்காந்து பேசுறதுக்கு எனக்கு சுதந்திரம் இல்லை, நான் பேசதான் செய்வேன். அதெல்லாம் இல்லை இங்க அது உங்களை சொல்லியிருக்கேன், நீங்க கேட்டீங்களா? இல்லை இல்லை, நீங்க எனக்கு இங்க பாருங்க, நான் ஒன்னே சொல்றேன், எனக்கு அட்வைஸ் பண்ற இடத்துல நீங்க இல்ல, நீங்க இல்ல, நீங்க போய் இன்னொருத்தியோட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
நான் சொல்கிறது நியாயமா நியாயம் இல்லையா? யாரு, நான் இல்லையா? சரி
அவ உட்காந்துக்கிட்டு என்னை ஒவ்வொரு வாட்டியும் இந்த அவுத்து காமிச்சவ நீ பேசுனாலும் நான் கம்ப்ளைண்ட் தான் கொடுப்பேன்.
சரி, நான் தான் உனக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற இடத்துல, ஏய் ஒரு நிமிஷம் இரு, நான் தான் உனக்கு அட்வைஸ் பண்ணுற இடத்துல இல்லை, நான் வந்து இப்போ ஒரு இன்னொரு வீட்டில் போய் இருக்கேனே வச்சுக்கிருவோமே, அவனும் இல்லைன்னே வச்சுக்கிருவான்.
அவனும் அட்வைஸ் பண்ற இடத்துல இல்ல, பெரியவனும் அட்வைஸ் பண்றேன். உங்க மக்கள்லாம் சொல்றாங்கல்ல,
சரி, மக்கள் சொல்கிறாங்களே எல்லாரும், சுமிமா உங்களுக்குன்னு சொல்லி பேரன் இருக்கேன், பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க எதிர்காலத்துக்காக வாழுங்க, நீ இந்த கத்துற வேலை வைக்காத.
அது இல்ல, அது இருக்கிற இடத்துல அவங்க இல்ல, அவங்களுக்காக நான் இருப்பேன்.
நீ சொல்றீல
நீங்க அதே மாதிரிதான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்கல்ல, உங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்கல்ல, நீங்க விட்டுட்டு உனக்குன்னு குடும்பம் இருக்கியா, போய் குடும்பத்தோட இருக்கியா, இப்ப நடக்கிற காரணம் பூரா நீதாயான்றாங்கல்ல.
எனக்கு தகுதி இல்லைங்கிறீல, நான் ஒத்துக்கிறேன். எனக்கு தகுதி இல்லை, எனக்கு தகுதி இல்லை. நான் சொல்கிறத கேட்கணும், நீ கத்தக்கூடாது.
பேச விடுங்க, என்னையும் பேச விடுங்க, அப்ப பொத்திட்டு போங்க.
நீ பேச வேணாட்டேன், நான் பேசுகிறேன், என்னை பேச நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்க, இவ என்ன சொல்கிறா, எனக்கு தகுதி இல்லை.
எனக்கு அட்வைஸ் கூடாது. நீங்க எனக்கு வீடு பார்க்க மாட்டேங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப 40,000 இப்ப 30,000 கொடுக்கணுமேனு ரொம்ப தெளிவா கரெக்ட்.
ஏ நீ வாயை மூடுறியா இல்லையா? நான் வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுவேன்.
அங்க கொண்டு போய் நீங்க பேசுங்க.
பேச விடு, வாயை மூடிட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு ஏன் வீட்டில் உட்காந்துட்டு எனக்கே எதிர்ப்பு இது பண்ணக்கூடாது.
நீ அங்க போய் அரட்டுங்க.
பேச விடுனா பேச விடு. என்ன சொல்ல வர்றேங்கிறதே சொல்ல விட மாட்டேங்கிற. எனக்கு தகுதி இல்லைங்கிற, சரி ரைட்டு, தகுதி இல்லைன்னே வச்சுக்கிருவோம். மக்கள் என்ன சொல்கிறாங்க எல்லாரும்?
உட்கார்ந்து நீங்க என்னைய பக்கத்துல வச்சுக்கிட்டே கண்டென்ட் போடணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டென்ட்டா இது?
அவளை இது இல்ல, இது இல்ல, என்னைய பக்கத்துல வச்சுக்கிட்டே நீங்க இன்னொருத்தியோட கூத்தடிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
நீ அப்போ நேற்று நைட்டு உட்காந்து அழுததெல்லாம் கண்டென்ட்டா? ஆ,
நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
உனக்கு என்னால் எல்லாரும் எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க.
எல்லாம் அட்வைஸ் உங்களுக்கு தான் பண்றாங்க, கேட்டீங்களா?
என்னைய டைவர்ட் பண்ணக்கூடாது, என்னைய டைவர்ட் பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், இங்கே வராத, நீ வெளியே போ. நான் என்ன சொல்கிறேன், நான் தகுதி இல்லை அட்வைஸ் பண்ணுறதுக்கு, ரைட்டு ஒத்துக்கிறேன்.
நீங்க
அதே நேரம் உனக்கு மற்றவங்களாம் அட்வைஸ் பண்ணுறாங்கல்ல, ஏமா உனக்கு குடும்பம் இருக்குது, பேரே இருக்கேன், பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைகளுக்கு நானா உட்காந்து அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன், சுகைலு சுகைலு சுகைலுன்னு.
ஏன் உங்களுக்கு தான் பேர இருக்கேன், எல்லாம் இருக்கேன்றாங்க. ஆமா, கொட்டையை பிடிக்கிட்டேன்னு சுப்பு சுப்புன்னு கொட்டையை பிடிக்கிட்டேன்னு ஓடுறீங்கல்ல, முடிஞ்சு போனா போனது.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, ரைட்டா? இப்போ நான் சொல்கிற கேள்விக்கு மாத்திரம் பதிலை சொல்லு.
என்னைய ஒப்பிட்டு பேசாதீங்க. என்னைய
நீ யாருக்காக அழுகுற? உன் பிள்ளைக்காக அழு, உன் பேரனுக்காக அழு, அது நியாயம்.
அது நீங்க யாருக்கு அழுகுறீங்க?
ஆ,
ஐயோ உன்னைய விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுப்பான்ட்டு நீங்க எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
நான்லாம் அப்படி சொல்லவே இல்லை. எப்போனாலும் ஏதோ ஒன்று நான் செட்டில் பண்ணிட்டு ஊருக்கு வர்றதுக்கு தான், உன் வீட்டோட வாழ்கிறதுக்கு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க லைவ் டெலிகாஸ்ட் யாரு? நீங்களா? அவ யாரு?
ஆ, இந்த நான் இந்த இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை.
உங்களை தான் எதுவுமே செட்டில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றீங்க. நீங்க இருக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்கு இப்போ பிரச்சனை முடிஞ்சு போச்சுல,
உங்களை நம்புனது அதான். நீங்க மட்டும் சுதந்திரமா ஒருத்தியோட இருக்கணும். நான் எனக்கு மண்டை குடசல் அங்க கொடுக்குறாங்க. என்னென்ன பிரச்சனை அங்க ஓடிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். நான் மீடியாக்குள்ள பிள்ளைய எனக்கு தெரியும்.
இனிமே அவங்க கொடுக்க மாட்டாங்க, நான் கேரண்டி தர்றேன்.
நீங்க கேரண்டி புடுங்குவீங்க, நல்லா புடுங்குவீங்க, புடுங்கின வரைக்கும்.
என் பிள்ளைங்க, நான் என் பிள்ளைகிட்ட நான் பேசுகிறேங்க ஒரே வார்த்தை, டே தம்பிகளை, இந்த மாதிரி அவளுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை ஆகி போச்சுடா, இனிமேல் அந்த பையன் பேரே எடுக்க மாட்டான், பிரச்சனை முடிஞ்சு போச்சு அம்மா.
ஐயே போங்க போங்க, அதெல்லாம் வேணவே எடுக்கிற எடுக்காது ஏன் இஷ்டம். எடுக்க உங்களை மாதிரிலாம் வந்து இந்த காசுக்காக இருக்கு, காசுக்காக எனக்கு இது தேவையில்ல.
அப்போ இன்னமும் வந்துக்கிட்டு அவன் உனக்கு என்னதான் நம்பிக்கை துரோகம் பண்ணாலும் இன்னமும் என்னவனே மன்னவனே தென்னவனேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பியா?
உங்களுக்கு ஒருத்தி துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
இல்லை, ஒரு விஷயம் முற்றுப்புள்ளினா அதை எப்படி வைக்கிறது? அவன் விலகி போயிட்டான்னு தெரியுது, அவன் வேற ஒரு ரெண்டு பிள்ளைகளை லவ் பண்ணுறான்.
எனக்கு சுதந்திரம் வேணும். நான் நிம்மதியா தனியா இருக்க போறேன், அவ்வளவுதான்.
எப்படி தனியா?
தனியா இருக்க போறேன்.
ஏன் உனக்கு குடும்பம் இல்லையா?
உனக்கு இல்லையா?
நீ இனிமே தனியாக போய் நீ நான் இங்கே வரு, என் வாழ்க்கை கெட்டு போச்சு.
உனக்கு இல்லையா? நீ என்னப்பா தனியா இருக்க போற? நீ புள்ளை இல்லாத வீட்டுல கிளவி துள்ளி விளையாடு. நீ பேரன் என்ன, வா, நீயும் வா. நீ வரலன்னா நான் இப்படிதான் தனியா தான் போவேன், அவ்வளவுதான்.
இந்த சரி, நீ எங்கே வேணாலும் போ, இனிமே நான் உன்னை கண்டிக்கிற ஆள் இல்லை. உன்னை நான் பாதுகாத்தேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்தேன், எனக்கு அடைக்கலம் கொடுத்தேன்.
யாரு? என் வீடு, என் இடம், இதெல்லாம் நீங்க அங்க அவட்ட போய் சொல்லணும். உங்களை நம்பி கையில கொடுத்ததுக்கு என் வீடு என் இடம், நான் உனக்கு பாதுகாப்பு தரேன், நீங்க என்ன பாதுகாப்பா தர்றீங்க?
யாரு? சரி, அப்புறம் இதுக்கு பேர் என்ன அது?
நீங்க ஏன் இடம்னு எதுக்கு சொல்றீங்க?
சரி, இது நம்ம வீடுன்னே வச்சுக்க.
வேணாம் வேணாம் போதும், நம்ம வீடுன்னு சொன்ன வரைக்கும் யாரு நீங்க அவளை விட்டுட்டு வாங்க.
சரி, இப்போ என்ன, அதுவும் நம்ம வீடு தானே? சரி, நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு ஏன் உனக்கு சரி இனிமே உனக்கு பேரனை விட வேற என்ன வாழ்க்கையில் முக்கியம்?
நீங்க அவளை விட்டுட்டு உங்களுக்காக தான் சொல்றேன். பேரனை விட உங்களுக்கு என்ன? அவ யாரு? அவளுக்கு வீடு வாங்கி தரேன்ட்டீங்க.
முதல்ல நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வர்றேன்.
நீங்க ஒண்ணு கிழிக்க வேணாம். நீங்க 6 வருஷம் கிழிச்சு 7 வருஷம் கிழிச்ச வரைக்கும் போதும்.
ஆ, இப்படி வீம்புக்கு வந்து பேசி பிரயோஜனம் கிடையாது.
ஐயா போயாயோ போயாங்கிட்டு
இப்போ ஒரே விஷயம் நான் சொல்கிறேன், திருச்செந்தூருக்கு போகணும், நான் வந்து குற்றாலம் போகணும், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டா. நான் ஒரே வார்த்தை சூர்யாட்ட சொல்லிட்டேன், எப்பா எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, சுமி இங்கே ஒத்தையில் இருக்குது, நான் இங்கே தான் இருந்து எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்குது, என்னால் வர முடியாதுன்ட்டேன்.
நீங்க இவ்வளவு கூத்தடிப்பாங்களா? திருச்செந்தூர் போகாம அமெரிக்கா
சரின்னு சொல்லி நான் போகலையில. இப்போ உனக்காக தானே நான் போகாமல் எல்லாத்தையுமே வந்து
ஐயா எப்படி போறது?
தானே போவீங்க.
கேன்சல் பண்ணுறேன் நான்.
நீங்க உங்களுக்கு பேர் இருக்கு, குடும்பம் இருக்கு. அவ எவ்வளவு கொடுமைப்படுத்துறான்னு தெரியுது.
அப்போ உன் மனநிலைய
எவளுக்கு வீடு வாங்கி தர்றேன்றீங்க? எதுக்கு நீங்க வீடு வாங்கி தரணும்?
இப்போ நீ இவ்வளோ கத்தி பிரயோஜனம் இல்லை.
நீங்க நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம குடும்பத்துக்கு எல்லாம் செஞ்சாச்சு.
வாங்க. இல்ல எங்க செஞ்சீங்க?
உங்களுக்கு இப்போ 50 லட்ச ரூபாய்க்கு
இன்னொரு பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும், இன்னொரு பிள்ளை வேலை இல்லாம கிடக்க, உங்களாலதான் எல்லாம் கிடக்குது. அதெல்லாம் சரி பண்ணுங்க.
யாரு?
நீங்க ஒண்ணு எனக்கு யோக்கியமா பதில் கொடுக்க வேணாம்.
சரி, அதுக்கு முதல் நீ என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம வீட்டோட போகணும்.
அதுக்கு முன்னாடியே நான் அது நீங்க வாங்க.
முதல்ல இப்போ அவன்கிட்ட நான் பேசி, இப்போ இவளுக்கு எதுக்கு இந்த வீட்டுக்கு போகணும்னா இவளுக்கு வேப்பங்காயாக கசக்குது.
நீங்க இருந்த வரைக்கும் நீங்க வந்துட்டீங்க. இப்ப இனிமே தான் வீட்டோட போங்க.
நான் கேட்குறேன், அப்போ வேற எதாவது நீ எதை பிளான் பண்ணுறியா?
ஆமா, கசக்கதான் செய்யும். நீங்க
வேற இல்லை, நான் கேட்குறேன். நான் அப்புறம் ஓப்பனாகவே கேட்டுருவேன். நான் உன்னுடைய சுதந்திரம் அப்புறம் வேறு ஏதாவது ஒரு பிளான் போட்டு வேறு மாதிரி நீ வந்து பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறியா?
அப்படியே கூட வச்சுக்கோங்க. ஆமா ஆமா ஆமா, அப்படியே.
ஏன் வீட்டோட போகணுங்கிறதுக்கு ஏன் உனக்கு இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது?
ஏ அங்க எல்லாமே நடக்குது, நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன், பொத்திக்கிட்டு போயிருவேன்.
நீ இந்த அடுத்த ஆள் மேலே பழிய போடுறது, நீ ஒருத்தி தான் உலகத்திலே யோக்கியமானவ, மற்றவங்க எல்லாருமே வந்து தப்பு பண்ணுறவங்கன்ட்டு போகக்கூடாது.
ஏதாவது கெட்ட வார்த்தை கேட்டுருவேன். ஏய் நான் இனிமே போக போறேன், இனிமே ஒருத்தோட லவ் பண்ண போறேன், கல்யாணம் பண்ண போறேன், நிம்மதியா இருக்க போறேன், போ. இனிமே உனக்கெல்லாம் இப்படிதான் பதில்.
ஏற்கனவே நீ லவ் பண்ணி பண்ணி தானே இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது.
போதும் போதும். நீ எல்லாம் ஒரு வேச கூட உட்காந்துட்டு வீடு வாங்கி கொடுத்துட்டு வருவியா?
யாராவது சொல்கிற பேச்சையாவது கேட்கணும். இல்லை இல்லை, நான் சொல்கிறது இப்போதைக்கு உனக்கு நான் ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன் நான்.
நான் அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? நீ நல்லவன், நல்ல குடும்பத்துல உள்ளவன். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க. எங்களுக்கு சுடுகாடுக்கிட்டு வீடு பிடிக்கல.
சரி
நான் அதனால வீடை பார்த்து எனக்கு இப்பவும் சொல்றேன், இப்ப நான் இங்க இருக்கிறேன், நீங்க அதுக்குள்ளே ஒரு வீடை வாங்குங்க, புது வீடா வாங்குங்க, மெயின்ல வாங்குங்க. வாங்கி கொடுத்துட்டு என்னைய சொல்லுங்க, நான் பிள்ளைகளோட போயிருக்கிறேன்.
சரி, அதுக்கு முதல் அந்த வீடு சுத்தம் பண்ணணும்ல.
அப்ப பண்ணணும்ல, பண்ற வரைக்கும் நான் இங்க இருக்கேன்.
இப்போ அதை அவன் என்ன சொல்கிறேன், பெரியவர் என்ன சொல்கிறாருங்க, என் மையன் இந்த வீடை வந்து நான் க்ளீன் பண்ணுறேன், சுத்தம் பண்ணி இந்த வீடை.
நீங்க எப்படி தெரியுமா, தான் மட்டும் சுதந்திரமா இருக்கணும்.
ஏய், ஒன்று நீ பேசலைன்னா என்னை பேச விடு, வாய மூடு.
பேச முடியும். ஏச்சி வாய மூடு.
சும்மா போட்டுக்கிட்டு நச நசன்னுக்கிட்டு கருமம்.
சனியனே சனியனே,
இல்லைன்னா ஒன்று வீடியோ போடுற வரைக்கும் வெளியே போ. என்னைய சும்மா உட்காந்துக்கிட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் முடியாது. என்ன இதுக்கே உங்களுக்கு டார்ச்சர்னா அப்ப நான் என் வீட்டுக்குள்ள எவ்வளவு டார்ச்சர் அனுபவிப்பேன்.
நச நசன்ட்டு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. தொண தொணன்னு 6 மணி லைவில் வந்தாலும் அப்படி தான் ஓலப்பாயில் நாய் முண்டா மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற.
இதெல்லாம் அங்க போய் வச்சு
பகலில் வந்து பேசினாலும் ஒரு நாயத்தை பேச விட மாட்டேங்கிற.
நியாயமா? நீங்க பேசுறது நியாயமா?
அப்புறம் என்ன அது?
நீங்க ஓ எனக்கு அட்வைஸ் பண்றதா நீங்க இல்ல, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நீ தயவு செய்து வாயை மூடு. நீ அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எவனுமே இல்லை. நீ எவன் சொல்கிறத கேட்குற நீ?
நீங்க தான் ஒருத்தி கூட போய் இருக்கிறீங்க, நான் ஒண்ணு எவன் கூட இல்ல.
ஆமாம், நீ பல பேர் கூட அப்படியே போய் பேசிக்கிட்டு சல்லா உல்லாசம் பேசிக்கிட்டே இருப்பியா?
நல்லா வாயில வந்துரும், நல்லா வாயில வந்துரும்.
அப்புறம் நானா இப்போ லவ் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு
அடக்கு.
ஏ வெளியே படி.